வணக்கம் மக்களே. இன்றைக்கு எங்களோட மாட்டு கொட்டகையில் ஒரு பக்கம் ஆடுகள் நிற்கிது. அந்த ஆடுகளுக்கு குளிர் போகுது இதுக்குள்ளால. அப்போ சரியான குளிரான நேரம் வரப்போது. இன்றைக்கு கொஞ்சம் நல்ல காலநிலையாக இருக்குது. அப்போ நாங்கள் இதை ஒரு சூரியன் உள்ளுக்க போகக்கூடிய மாதிரி ஒரு சீலை போட்டு அடைச்சி விட போகிறோம். அடைச்சி விட்டோம்னு சொன்னால்தான் அதுகளுக்கு சூரியனும் போகணும். அல்லது அவைகளுக்கு கண் சம்மந்தமாக கண்ணெல்லாம் மஞ்சளாக வந்து பிரச்சனை வந்துடும் சூரிய ஒளி இல்லாதட்டிக்கு. அப்போ அது செய்ய போகிறோம். இன்றைக்கு சுழியத்துக்கு மேலே 8 பாகை செல்சியஸாக இருக்குது. பாருங்க, தண்ணியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சத்தம் கேட்குறதெல்லாம் கீழே கீழே விழுகிறது. தண்ணி ஒழுகுது. நண்பர் வந்திருக்கிறார், எல்லாம் சேர்ந்து செய்ய போகிறோம். இது எங்கட ஒரு 4000 சதுர அடி உள்ள ஒரு மாட்டு கொட்டகை. ரெண்டு தளங்கள் இருக்குது. மேலே ஒரு தளம், கீழே ஒரு தளம். மேலே சாப்பாடுகள் இருக்கும், கீழே ஆடுகள் மாடுகள் எல்லாம் இருக்குது. அப்போ இதை வந்து அவைகளுக்கு ஒளியூட்டுற ஒரு இடமும் இருக்குது. கோழியெல்லாம் வந்து சன் லைட் எடுத்துகிட்டு போகிற, சன் பாத் எடுத்துகிட்டு போகிற இடம். அப்போ இது இப்போ குளிர் போகாமல் டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி வந்து சரியான குளிர். குளிர் போகாமல் இருக்கிறதுக்கு நாங்கள் இதை அடைக்க போகிறோம். அடைச்சி போட்டுட்டு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிறது நீளமாக இருக்கிறது கொம்ப்ரஸர். அப்போ அந்த கொம்ப்ரஸரால் உங்களுக்கு தெரியும், அந்த சின்ன என்னது தாளுகளை வந்து கிளிப் பண்ணுற அந்த சின்ன கிளிப் இருக்குல்ல, அது மாதிரி இது பெரிய கிளிப். இதால் மள மளண்டு அடிக்க போகிறோம். அடித்து போட்டு திரும்ப காட்டுறேன் மக்களே. கை கால் காய்ச்சறதுக்கு கொளுத்துறோம். கை விறைக்காமல் இருக்கிறது காய்ச்சறது. இது பார்த்தீங்கன்னா இந்த எங்களோட வைக்கல் உருளைகளை வந்து இப்படியே போட்டு ஆடுகளுக்கு சாப்பாடு போடுறது நேரடியாக. இது 1000 ராத்தல் உருளைகள். அப்போ இவைகள் வந்து வடிவாக சாப்பிடுவினம் இதுலேயே. அப்போ ஒரே முறையில் இதை போட்டுடலாம். அப்போ இதெல்லாம் வந்து நாங்கள் வடிவமைச்ச ஒரு இயந்திரமான. ஏய் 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 ஏய், இங்கே வாங்க, இங்கே வாங்க. வேலை முடியுது, எல்லாம் முடிச்சாச்சு பாருங்க, எல்லாம் மூடி கட்டியாச்சு. அதில் குளிர் போகாது.